ஈரோட்டில் கீழ்பவானி வாய்க்காலில் கான்கிரீட் திட்டத்தை ரத்து செய்ய கோரி காலி குடங்களுடன் விவசாயிகள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம். இளங்கோவன், ஈரோடு மாவட்டம் கீழ்பவானியில் கால்வாயில் கான்கிரீட் திட்டத்தை ரத்து செய்ய கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் முக்கியமாக இந்த கான்கிரீட் திட்டத்தை ரத்து செய்ய கோருவதன் அவசியம் என்னவாக சொல்றாங்க, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். ஈரோட்டில் கீழ்பவானி கால்வாயில் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வரும் கான்கிரீட் திட்டத்தை ரத்து செய்ய கோரி காலிக்குடங்கள் மற்றும் கோரிக்கை பதாதைகளை ஏந்தியபடி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இன்று பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி பாசனத்துக்காக திறக்கப்படும் தண்ணீர் மூலமாக ஈரோடு, திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுமார் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் ஏக்கர் விவசாயங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசனம் பெற்று வருகிறது. இந்த நிலையில் கீழ்பவானி வாய்க்காலில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக சுமார் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கீழ்பவானி மூலம் பாசன வசதி பெறும் விவசாயிகள் இருதரப்பாக பிரிந்து எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இப்பிரச்சனை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் பணிகளை துவங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதனையடுத்து அரசு தரப்பில் இருதரப்பினரிடம் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதை தொடர்ந்து கீழ்பவானி வாய்க்காலில் கால் கால் கால்வாயில் சீரமைப்பு பணிகள் துவங்கப்பட்டது. இந்த நிலையில் கீழ்பவானி வாய்க்காலில் காங்கிரீட் திட்டத்தை ரத்து செய்ய கோரி கீழ்பவானி பாசன இயக்கம் சார்பில் இன்று பேரணி நடைபெற்றது. அந்த இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சி ஜே கே நாகராஜ் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இதில் கலந்து கொண்டனர். பின்னர் கையில் காலிக்குடங்கள் மற்றும் கோரிக்கை பாதைகள் ஏந்தபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நின்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தங்கள் கோரிக்கை தொடர்பான மனுக்களை மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்க சுங்கராவிடம் சுங்கராவிடம் வழங்கினர்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி இளங்கோவன்.